இவர் இப்படி எங்க போறாரு?
அக்கிரமம், அநியாயம். பாய் பாய். என்ன சார்? எங்கடா நான் உட்கார சேரு டேபிள் ஃபேன் எல்லாம் போட்டா?
வந்து வந்து வந்து
இங்க வேலை செய்யற யாருக்குமே அறிவே கிடையாது.
ஹோட்டலுக்கு வந்ததும் ஆரம்பிச்சாச்சா?
என் ரூம் இருக்க லட்சணத்தை பாத்தியா?
இது ரூமா லிப்டுங்க? நீங்க வேலை செய்யற இடம் அங்க இருக்கு.
ஆமா சாரி, உன் வேலையை பாரு. என்னங்க, நானும் வந்த ரெண்டு நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன். நான் ஒண்ணு கேட்டா அவர் ஒண்ணு சொல்றாரு. ஏன் ரூம் சாவி கேட்டா அவர் ஸ்டோர் ரூம் சாவி கொடுக்குறாரு. நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க வீட்டுக்காரர ஒரு நல்ல மென்டல் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிட்டா என்ன?
No no no, you are mistaken. அவர் பைத்தியம் இல்ல, கொஞ்சம் ஞாபகம் மறதி.
கொஞ்சமா
அது கூட இடையில வந்ததுதாங்க.
இடையில நான் எப்படி
அதாவது இருபத்தி ரெண்டு வயசுல கிரிக்கெட் விளையாடும் போது கிரிக்கெட் பால் இந்த பொட்டுல பட்டது. பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த பால் இப்ப விளையாடுது. எதை மறக்கணுமோ அதை மறக்க மாட்டாரு, எதை ஞாபகத்துல வச்சுக்கணுமோ அதை மறந்துடுவாரு. இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல வைத்தியம் சொல்லுங்களேன்.
வைத்தியமா? இன்னொரு பால் வாங்கி அடுத்த பொட்டுல அடிங்க, பொட்டுன்னு போயிடும்.
ஐ, நல்ல ஐடியா, ட்ரை பண்ணுவோம்.
வர்றேன் வர்றேன் வர்றேன். ஹலோ, ரூம் நம்பர் பன்னெண்டா? என்ன சார் வேணும்? பாம்பேக்கு ரெண்டு பிளைட் டிக்கெட் வேணுமா? ஓகே, ஹாஃப் அன் ஹவர்ல அனுப்புறேன். ருக்கு, சென்ட்ரல் ஜெயில் போட்டு கூட,
ஜெயிலா?
சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போட்டு கூட.
ஆக மொத்தத்துல குழப்புறாரு. Hello, yes central station.
Madam, பாம்பேக்கு ரெண்டு பிளைட் டிக்கெட் அனுப்புறீங்களா?
போன்ல அனுப்ப முடியாதுங்க,
நான் ஆள் அனுப்புறேங்க. ஆமா, அந்த வண்டி தாம்பரத்தில் நிக்குமா?
ஆவடியில நிக்கும்.
அது கொஞ்சம் தள்ளி இருக்கே.
ம், பிளைட் டிக்கெட்டு ரயில்வே ஸ்டேஷன் தாம்பரத்துல நிக்குமாவா? ஹலோ ஹலோ, பன்னெண்டாம் நம்பர் ரூமுக்கு பிளைட் டிக்கெட் ரெண்டு நான் அனுப்புறேன். குழப்பாம நிதானமா வேலையை கவனிங்க. இவரோட பெரிய தொல்லை.
என்னது இது? நாம ஒண்ணு கேட்டா அவ ஒண்ணு சொல்றா. சுத்த ஞாபகம் மறதியா இருக்கிறாளே.
எக்ஸ்கியூஸ் மீ,
வாங்க வாங்க, நீங்க கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஊர்ல உங்க அப்பா இடி விழுந்து இறந்து போனதாக இப்பதான் ட்ரங்கால் வந்தது. நீங்க ரூம்ல இல்லைன்னு சொன்னேன், வந்த உடனே சொல்ல சொன்னாங்க.
என்ன சார் வளர்றீங்க? நான் இப்பதான் இந்த ஹோட்டலுக்கே வரேன்.
அப்ப இடி விழுந்தது எந்த ரூமு? ஹலோ, குளிக்கிறதுக்கு ஹாட் வாட்டர் வேணுமா? அனுப்புறேன். ஏப்பா ஆபரேட்டர் நம்பர் என்ன? ஒன்பது. எட்டுக்கு பிறகு தானே? இல்ல, பத்துக்கு முன்ன. ஹை, நல்லா ஞாபகம் வச்சிருக்கியே. இருக்கு, சமையல் அறை கனெக்ஷன் கூட.
இவருக்கும் சமையல் அறைக்கும் என்ன சம்பந்தம்? ஹலோ, என்ன வேணும்?
குளிக்கிறதுக்கு ஹாட் வாட்டர் வேணும்.
காலையிலே குளிச்சிட்டீங்களே.
அதானே, நான் தான் குளிச்சுட்டேனே, அப்புறம் யாரு ஹாட் வாட்டர் கேட்டது?
ஹலோ ஹலோ, ஏழாம் நம்பர் ரூமுக்கு ஹாட் வாட்டர் நான் அனுப்புறேன். உளராம வேலையை கவனிங்க. இவரு
என்ன பேசுறா? இப்ப ஹாட் வாட்டர் நீங்க தானே ஹாட் வாட்டர் கேட்டது?
என்ன சார் இது? நான் கேட்டது ரூம்.
ஓஹோ, ஆமா. உங்களுக்கு ரூமா காட்டேஜா?
காட்டேஜ்.
ஏசியா ஆர்டினரியா?
ஆர்டினரி.
சவுத்துல வேணுமா நார்த்ல வேணுமா?
இந்த ஹோட்டல்ல வேணும்.
ஓகே, இது முன்னாடியே சொன்னா. பாய் அம்மா பாக்ஸ் எல்லாம் கொண்டு போய் டாக்ஸில வை, காட்டேஜ்ல வை.
டாக்ஸிலியா? ஐயோ, என்ன சார் இது? இவ்வளவு ரெஸ்பான்சிபிளா ஒரு ஆளை வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம. முதல்ல மாத்துங்க.
முடியாதுங்க.
ஏன்?
அவரே முதலாளியோட அண்ணன் மகன்.
மேடம், உங்களுக்கு ரூமா காட்டேஜா?
நான் வரேன்.
இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே, எங்க? சரியில்லை. ஏப்பா தியாகராஜா?
இல்லைங்க, என் பேர் நாகராஜா.
தியாகராஜன் சொன்னேல, என்ன தப்பு?
என்னங்க?
ஒண்ணும் இல்ல, நைட்டு படுக்கும்போது ரெண்டு பழத்தை அதிகமா சாப்பிட்டேன், அது ஒரு மாதிரியா கடமுடாங்குது. இந்த டேபிளை பாத்துக்க, நான் பாத்ரூம் வரைக்கும் போனதும் வந்துடுறேன்.
சரிங்க.
ஏப்பா இந்த பாத்ரூம் எங்க இருக்கு?
இந்த பக்கம் தாங்க.
அங்கேயா?
Sir sir sir, room number முன்னூத்தி ரெண்டுல ஒரு பையனும் பொண்ணும் தங்கி இருக்காங்கல்ல?
ஆமா.
பையன் பெரிய இடத்த பையன், அந்த பொண்ணு.
அப்படியா கூட்டு வந்திருக்கான்?
அதனால அவங்க உடனே காலி பண்ணணுமா, இல்லன்னா ஹோட்டல் பேர் கெட்டு போயிடும். முதல்ல சொல்லி அனுப்பிச்சாருங்க.
சரி, உன் வேலையை பாரு.
சரிங்க.
முன்னூத்தி ரெண்டு.
உள்ள வாங்க.
நீங்க ரெண்டு பேரும் உடனடியா ரூமை காலி பண்ணி ஆகணும்.
நாங்க ஏன் காலி பண்ணணும்?
நீங்க இங்க இருந்தா எங்க ஹோட்டலுக்கே கேவலம்.
ஆமா, நாங்க என்ன தப்பு பண்ணோம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. மேல எடுத்த உத்தரவு, உடனடியா காலி பண்ணணும்.
நான் கேட்கிறேன்னு கோவிச்சுக்காதீங்க. உங்களுக்கு எந்த நம்பர் வேணும்?
இதானே த்ரீ not two?
இல்ல, இது ஒன் ஒன் ஃபைவ்.
அப்ப த்ரீ not two எங்க போச்சு?
மேல இருக்கு, அங்க போங்க.
I am sorry, உங்க வேலையை பாருங்க. சார் சார்,
யார் சார் அது இந்த நேரத்துல?
வெளியே வாமேன்.
எப்படி சார் வர்றது?
அப்படியே வாமேன்.
அப்படியாவா?
ஆமா, நீ இங்க இருக்க கூடாது.
நான் இங்கெல்லாம் வேற எங்க சார் இருக்கிறது? வேதனைப்படுத்தாதீங்க சார்.
ஏ, நீ இங்க இருக்கிறதா எனக்கு வேதனை. நீ உடனடியா ஹோட்டல காலி பண்ணி ஆகணும்.
யார் சார் அது? ஓ, உங்களுக்கு அவசரமா? கொஞ்சம் பொறுங்க.
ஏ, அந்த பொண்ணை கூப்பிடுமே.
பொண்ணா? நான் எங்க சார் போவேன்? ஆமா, உங்களுக்கு என்ன நம்பர் வேணும்?
இதானே த்ரீ not two?
அது மேல இருக்கு சார், இது பாத்ரூம்.
ஆ சாரி, நீ உன் வேலையை பாரு.
சார்.
ரூம் ஏன் மெலிஞ்சு போச்சு? What nonsense! இங்க இருந்த ரூம்ஸ் எல்லாம் எங்க? பாய்
என்ன சார்? என்ன என்ன
இங்க இருந்த ரூம் நம்பர் த்ரீ not எங்க?
அது கீழே இருக்கு சார்.
எனக்கு தெரியாம எப்படி கீழே போச்சு?
அது கட்டும் போதே கீழே வச்சுதான் சார் கட்டிட்டாங்க.
இன்ஜினியர் என்கிட்ட சொல்லவே இல்லை. சாரி, நீ உன் வேலையை பார்.
சரிங்க.
ஓ, என்னங்க என்னங்க பையன் நீங்க துண்டோட அழுறீங்கன்னு சொன்னான்.
What what
இந்தாங்க பேண்ட்.
ஒரு பேண்ட் போட்டுக்கும் போது இன்னொன்னு எப்படி போட முடியும்?
பாருங்க, முதல்ல நீங்க பேண்ட போடுங்க. ஐயோ பையன், ஐயய்யே, இது என்ன கோலம்?
என்ன என்ன சொல்ற?
முகத்துல ஷேவிங் சோப்பு.
இனிமே கோயிலுக்கே போக கூடாது, உட்கார வச்சு சோப் போடுறாங்க.
நல்ல வேளை தலையில கைய வைக்கிறதுக்கு முன்னாடி ஓடி வந்தீங்களே. உங்களை பேங்குக்கு தானே போசனே.
பேங்க்ல சோப் போடுறாங்க.
சரி, ஞாபக மருதி மாத்திரை கொண்டு வந்தீங்களா?
ஐயோ, அதை நான் மறந்துட்டேனே.
ஓ, இந்தாங்க. முதல்ல முகத்தை தொடங்க, ஒழுங்கா வேலையை கவனிங்க. என் தலை எழுத்து.
இவ்வளவு அக்கறையா சொல்லிட்டு போகுதே, இந்த பொண்ணு யாரு?
ஹலோ ஹலோ,
ஹலோ, காஃபி சாப்பிடுறீங்களா?
பாப்கார்ன் சாப்பிட்டீங்க?
No thanks.
Madam, சசேருக்கு ரெண்டு டிக்கெட் கிடைக்குங்களா?
ஓஎஸ், கேட்டு பாக்குறேன். நீங்க ஒருத்தர் தானே இருக்கீங்க?
ஏன் உங்களோட நூறு வரக்கூடாதா?
ஓஎஸ், வரலாமே, அதுல என்ன தப்பு? ஆமா, மேட்னியா ஈவினிங்கா நைட்டா?
ஈவினிங் ஷோ போடுங்கோ ஈவினிங் ஷோ போடுங்கோ.
போடுங்கோ, என் மேட்னி ஷோ சூடா இருக்குமா?
ஹலோ மிஸ்டர் திருஞான சம்பந்தம்.
இன்னைக்கு அவர் லீவு.
அட நீங்க தான் சார் திருஞான சம்பந்தம்?
நானா? அடடே, நீங்க பள்ளப்பட்டி ஜமீன்தார்ல?
இல்ல, கல்லுப்பட்டி ஜமீன்தார்.
உங்க ஊர்ல எப்படி சார் மழையெல்லாம்?
மழைக்கு என்ன சார் ஓஹோன்னு இருக்குது.
ஆமா, உங்க ஊர் தான் கல்லுப்பட்டியாச்சே, மழை பெஞ்சு என்ன பிரயோஜனம்?
பேர் தான் சார் அப்படி நிலமெல்லாம் நிறைய இருக்குது. சார் உங்க கையை கொஞ்சம் கொடுங்க.
அது தனியா எடுக்க முடியாது.
ஐயோ கொடுங்க சார்.
என்ன என்ன என்ன?
சார் நேற்றுக்கு ரேசாரத்துக்கு ஒரு நம்பர் குறிச்சு கொடுத்தீங்களே, அந்த குதிரை ஜூலி தான் சார் வின்னு. ஆனா நான் தான் எடுக்க மறந்து போயிட்டேன்.
அடா, அதுக்கு தான் ஞாபக சக்தி வேணும். நம்பர் கொடுத்தது யாரு, அவருடைய டேலண்ட் என்ன? அந்த ஜூலியனுடைய மதர் யார் தெரியுமா? டோலி. நைன்டீன் ஃபார்ட்டி டூல ஹைதராபாத் ரேஸ்ல ஒரே ரேஸ்ல மூணு கப்பு, ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு அடிச்சிருச்சு.
ஐயோ நீங்க ஒரு பெரிய இன்டெலிஜென்ட் சார். பாப்கார்ன் சாப்பிடுறீங்களா சார்?
ஐயா, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அந்த டெலிபோன் ஆபரேட்டர் யாரு?
அது ஒரு பொண்ணு.
அந்த பொண்ணு என்னை பார்த்து சிரிக்குது.
நீ சரி
அத நான் லவ் பண்றேன்.
ட்ரை பண்ணு.
எப்படி சார் லவ் பண்றது?
என்னுடைய சர்வீஸ்ல ஒரு பகுதியை சொல்றேன். லவ்வ லெட்டர்ல ஆரம்பி.
எப்படி சார் எழுதுறது?
வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோ, பேனாவிலையும் எழுதலாம், பென்சிலையும் எழுதலாம்.
எப்படி சார் ஆரம்பிக்கிறது?
மேல பிள்ளையார் சொல்லி போடு, இந்த பக்கம் தேதி, இந்த பக்கம் ஒரு வீட்டு விலாசம்.
இவ்வளவு மொத்தத்தையும் நீங்களே எழுதிருங்க.
செய்யலாம் செய்யலாமே, உனக்கு இல்லாமலா கண்ணா?
செய்யுங்க.
என்னது பிரசவ ஆஸ்பத்திரியா? Wrong number. பில்லெல்லாம் இங்க கொடுக்க கூடாது.
இது பில் இல்லைங்க,
பின்ன என்னங்க?
லெட்டருங்க.
யாருக்குங்க?
உங்ககிட்ட நிறைய பேசணும்னு ஆசைங்க.
ஆடாம ஒரு இடத்துல நின்னு சொல்லுங்க.
ஏங்க இந்த பேச்சே வரமாட்டேங்குது, வெக்கமா இருக்குதுங்க. படிங்க.
Nonsense. Shut up. என்னது இது?
சத்தியமா சொல்றேன், இதை நான் எழுதலிக்கோ நான் எழுதலிக்கோ, தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க.
கீழே கையெழுத்து போட்டிருக்கிறது நீங்க தானே?
இது மட்டும்தாங்க நானு, மீதியெல்லாம் அதோ அவருங்கோ.
யாரு அவரா? அந்த ரிசப்ஷன்ல இருக்காரு அவரா?
அவரே தாங்கோ. அந்த மூஞ்சில கண்ணாடி ஒட்ட வச்சிருக்காரு, அவர் தாங்கோ இதையெல்லாம் எழுதி கொடுத்தாருங்கோ.
வாங்க அவர்கிட்டயே பேசி முடிச்சுக்குவோம்.
முடிச்சுக்கலாம்னு சொல்றீங்களா? வாங்க
நீங்க போங்க.
வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க.
என்னங்க இங்க பாருங்க,
நான் முக்கியமான வேலையா இருக்கேன், அப்புறம் பாக்குறேன்.
முதல்ல இத படிங்க.
என்னது இது? Love letter.
நீங்க தானே எழுதி கொடுத்தீங்க.
அடடே, மைனர் ஒண்ணு லவ் பண்றதா சொன்னார், ட்ரை பண்ணுன்னு சொன்னேன். பொருத்தமான ஜோடி, என்ன தப்பு?
விளையாடுறீங்களா? உங்க மனசுக்குள்ள நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஷூ, நீ ஆபரேட்டர், நீ என்கிட்ட பேசுறது என் ஒய்ஃபு பார்த்தா ஃபீல் பண்ணுவா. போ போ.
நாசமா போச்சு. நான் தான் உங்க வைஃப்.
ருக்கு, என்ன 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 மேட்டர்?
அந்த மைனர் என்ன லவ் பண்றாரா லெட்டர்ல எழுதிருக்காரு.
Minor boy boy my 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 my. இந்தாப்பா, இவளை நான் கல்யாணம் பண்ணிட்டேன். என்ன போ, இந்தா இதே யூஸ் பண்ணிக்க.
Love letter. Thank you. I am very very sorry madam.
என்னங்க உங்க வீட்டுக்காரர் போறாரு, பேசாம நிக்கிறீங்க?
ஐயோ.